வணக்கம் மக்களே, நீங்கள் SBI வங்கியில் அக்கௌண்ட் வச்சிட்டு இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களோட அக்கௌண்ட்ல இருந்து வங்கிகள் ரூபாய் 236 வந்து பிடிச்சிருப்பாங்க. ஸோ எதற்காக இந்த அமௌண்ட் பிடித்தம் செஞ்சுருக்காங்க, யாருக்கெல்லாம் எவ்வளோ பிடித்தம் செஞ்சுருக்காங்க அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் SBI வாடிக்கையாளராக இருந்தால் கடந்த சில வாரங்களில் உங்கள் வங்கி கணக்கிலிருந்து ரூபாய் 236 பிடித்தம் செய்யப்பட்டிருக்கும். நாம் யாருக்கும் பணம் அனுப்பவில்லை, பிறகு ஏன் ரூபாய் 236 பிடித்துள்ளனர் என்ற சந்தேகம் உங்களுக்கு வரும். எதற்காக இது போல ரூபாய் 236 பிடித்தம் செய்கிறார்கள், இதற்கான காரணம் என்ன என்பதை முழுமையாக காணலாம். இந்தியாவின் மிகப்பெரிய பொதுத்துறை வங்கியாக SBI, அதாவது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இருக்கிறது. நமது நாட்டின் பெரும்பாலான மக்கள் நிச்சயம் SBI வங்கியில் கணக்கு வைத்திருப்பார்கள். இப்போதும் பல்வேறு உதவித்தொகைகள் மக்களுக்கு SBI மூலமாகவே சென்றடைகிறது. UPI வந்த பிறகு பெரும்பாலான மக்கள் வங்கிகள் பக்கமே செல்வதில்லை என்ற போதிலும் வங்கி சேவை முக்கியமானதாக இருக்கிறது. UPI அல்லது கார்டு என எதுவாக இருந்தாலும் வங்கி சேவை அத்தியாவசியமான ஒன்றாக இருக்கிறது. இதற்கிடையே SBI வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் கடந்த சில வாரங்களில் ரூபாய் 236 பிடித்தம் செய்யப்பட்டதாக மெசேஜ் வந்திருக்கும். நாம் யாருக்கும் பணம் அனுப்பவில்லை, பிறகு ஏன் ரூபாய் 236 பிடித்தம் செய்தார்கள் என்ற சந்தேகம் உங்களுக்கு வரும். இது குறித்து வரும் SMSஇல் கூட தெளிவான தகவல் இருக்காது. இதனால் பலரும் குழம்பி போயிருப்பார்கள். இது வேறு எதுவும் இல்லை, உங்கள் டெபிட் கார்டு அதாவது ATM கார்டின் மெயின்டெனன்ஸ் ஃபீஸ் தான். SBI சார்பில் கிளாசிக், சில்வர், குளோபல் என பல வகையான கார்டுகள் வழங்கப்பட்டுள்ளன. இந்த கார்டுகளுக்கு ஆண்டுதோறும் ரூபாய் 200 பராமரிப்பு தொகையை வசூலிப்பார்கள். அதை தான் இப்போது பிடித்துள்ளனர். சார்ஜ் ரூபாய் 200 என்றால் எதற்காக ரூபாய் 236 பிடிக்கிறார்கள் என நீங்கள் கேட்கலாம். இந்த பரிவர்த்தனைக்கு மத்திய அரசு 18% GST விதிக்கிறது. அதன்படி ரூபாய் 200க்கு 18% GST என்றால் அது ரூபாய் 36 வரும். இந்த இரண்டையும் சேர்த்தே ரூபாய் 236 பராமரிப்பு தொகையாக பிடித்தம் செய்யப்படுகிறது. அதே நேரம் பராமரிப்பு தொகை என்பது கார்டு வகைகளை பொறுத்து மாறுபடும். உதாரணமாக கிளாசிக், சில்வர், குளோபல் கார்டுகளுக்கு ரூபாய் 236 வசூலிக்கப்படுகிறது. அதே போல யுவா, கோல்டு, காம்போ, my card ஆகியவற்றுக்கு ரூபாய் 250 பிளஸ் GST பிடித்தம் செய்யப்படும். அதே நேரம் பிளாட்டினம் கார்டுகளுக்கு ரூபாய் 350 பிளஸ் GST பிடித்தம் செய்யப்படும். இது தவிர பிரைட் மற்றும் பிரீமியம் கார்டுகளுக்கு ரூபாய் 425 பிளஸ் GST பிடித்தம் செய்யப்படும். இதுபோல ஒவ்வொரு டைப் கார்டுக்கும் குறிப்பிட்ட தொகை பிடித்தம் செய்வார்கள். பிடித்தம் தொடர்பாக உங்களுக்கு வரும் மெசேஜில் AMC என குறிப்பிட்டிருப்பார்கள்.
AMC என்றால் அக்கவுண்ட் மெயின்டெனன்ஸ் சார்ஜ் ஆகும். இதை முழுமையாக போட்டால் பலருக்கும் புரிந்துவிடும். ஆனால் AMC என மட்டும் குறிப்பிட்டு மெசேஜ் வருவதே குழப்பத்திற்கும் காரணமாக இருக்கிறது. மேலும் இந்த ஆண்டு மட்டுமின்றி இனி வரும் ஆண்டுகளிலும் கூட நிச்சயம் பராமரிப்பு கட்டணத்தை பிடிக்கவே செய்வார்கள் என்பதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.